இன்றைக்கு தமிழ்நாடு வரலாற்றில் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள். ஒவ்வொரு தமிழர்களும் பெருமிதமும் பெருமையும் கொள்ள வேண்டிய நாள் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், இன்றைக்கு முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். பல பேர் அதை ரொம்ப ஈஸியாக கடந்து போயிட்டீங்க. மிகப்பெரிய அறிவிப்பு, வரலாற்று சிறப்பு மிக்க அறிவிப்பு. என்ன தெரியுமா? இரும்பின் தொன்மை காலமும் தமிழர்களுடையது. புரியல? தமிழர்கள் இரும்பை உருக்கி பயன்படுத்துவதில் முதன்மையானவர்கள். இரும்பை உருக்கி பயன்படுத்திய தமிழர்களுடைய காலம் இருக்கு இல்லையா, 5300 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் இரும்பை உருக்கி பயன்படுத்தும் அறிவை பெற்றிருந்தார்கள் என்பதை மயிலாடும்பாறை அகழாய்வு முடிவுகளின் மூலமாக இன்றைக்கு உலகிற்கு அறிவித்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். போர் அடிக்கல உங்களுக்கு இப்ப நான் சொல்றது? என்னமோ இரும்புங்கிறான், அகழாய்வுங்கிறான். எவ்வளவு பெரிய வரலாறு தெரியுமா இது? ஏன் இதை இவ்வளவு பெரிய வரலாறு நான் ஸ்லாகித்து சொல்லி கொண்டிருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் இப்படி சொன்னேன் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. நாமெல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது ஒன்று சொல்லுவாங்க, ஆரியர்கள் யார் அப்படின்னு படிச்சிருக்கோம் நம்மெல்லாம். ஆரியர்கள் யார் என்று படிக்கின்ற பொழுது ஆரியர்கள் உயரமானவர்கள், நீண்ட கூர்மையான நாசி உடையவர்கள், அவர்கள் குதிரைகளை பயன்படுத்த தெரிந்தவர்கள், அவர்கள் இரும்பை பயன்படுத்தும் அறிவை பெற்றிருந்தார்கள் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். ஞாபகம் இருக்கா? அதாவது ஆரியர்கள் தான் முதன் முதலில் இரும்பை பயன்படுத்தும் அறிவை பெற்றிருந்தவர்கள். இரும்பை உருக்கி ஆயுதமாக வாள் உள்ளிட்டவற்றை செய்யக்கூடிய அறிவை பெற்றிருந்தவர்கள் என்று நாம் படிச்சிருக்கிறோம். அந்த வரலாற்றை முறியடித்திருக்கிறது மயிலாடும்பாறை அகழாய்வு முடிவுகள். இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், இன்னை வரைக்கும் நடக்கிற சண்டை. என்ன சண்டை தெரியுமா? எது மிகவும் மிகவும் பழமையான நாகரிகம், எது மேம்பட்ட நாகரிகம், எது பழமையான தொன்மையான நாகரிகம், எது தொன்மையான மொழி அப்படிங்கிறதா இன்னை வரைக்கும் சண்டை. இந்த சண்டை யாருக்கு யாருக்கு நடக்குது? யாருக்கு யாருக்கு நடக்குது? சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கும் நடக்கிறது. சமஸ்கிருதம் தொன்மையான மொழியா, தமிழ் தொன்மையான மொழியா சண்டை. எல்லா ஆய்வு முடிவுகளும் தமிழ்தான் தொன்மையான மொழி என்று மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. ஆரிய நாகரிகம், வேத நாகரிகம் தொன்மையானதா, தமிழர் நாகரிகம் தொன்மையானதா அப்படிங்கிறதா சண்டை. எஸ், இதில் ஆரிய நாகரிகத்தை விட திராவிட நாகரிகம், தமிழர் நாகரிகம் தான் தொன்மையான நாகரிகம் என்பது மீண்டும் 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 நிரூபிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனுடைய ஒரு அடுத்த கட்டம் தான் இன்னைக்கு மயிலாடும்பாறை அகழாய்வு முடிவுகள். நீங்க ஒவ்வொரு தமிழர்களும் தயவுசெய்து இந்த வீடியோ முழுமையா பாருங்க. எனக்கு என்ன வருத்தம் வருதுன்னா, பொலிட்டிக்கலான பல வீடியோஸ் வந்து நல்ல பார்வையாளர்களை பெறுகிறது. இந்த மாதிரி வரலாறு முக்கியமான செய்திகளை நம்ம பேசுகின்ற பொழுது அதை நீங்க கடந்து போயிடுறீங்க. அதனாலதான் அந்த சீமான் மாதிரி பைத்தியம்லாம் வந்து எதையா உளருச்சுன்னா அதை நீங்க நம்பி வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறீங்க இல்லையா? இப்ப நீங்க ஏன் இதுக்கு இதுல எங்கடா சீமான் வந்தாரு நீங்க நினைக்கலாம். காரணம் இருக்குது. இந்த சண்டை மொத்தமும் யாருக்கும் யாருக்குன்னு சொன்னேன், திராவிடர்களுக்கும் ஆரியர்களுக்குமான சண்டை. இதில் எது தொன்மையான நாகரிகம்ங்கிறதா சண்டை. நாம சமஸ்கிருதத்தை விட தமிழ் தொன்மையானது என்று நிறுவுவதற்கு மீண்டும் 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 நாம முயற்சித்துக் கொண்டே இருக்கிறோம், அதற்கான ஆய்வுகளின் அடிப்படையில். ஆனா இந்த சண்டையில சமஸ்கிருதத்தை மெல்ல பாதுகாத்து வெளியில அனுப்பி விட்டார் சீமான். சண்டையே தமிழுக்கும் சமஸ்கிருதத்திற்கும் அல்ல, சண்டை தமிழுக்கும் தெலுங்குக்கும் என்று மாற்றியவர் சீமான். சண்டை திராவிடர்களுக்கும் ஆரியர்களுக்கும் அல்ல, சண்டை தமிழர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய சாமானிய என்ன சொல்றது நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்குங்கிற மாதிரி மாத்தினார். தெலுங்கும் தமிழிலிருந்து தோன்றிய மொழி தானே. அப்போ தமிழிலிருந்து உதித்த உன் உதிரத்தே உதித்த அப்படிங்கிறார்ல, எல்லாம் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் உன் உதிரத்தே உதித்த, இது எல்லாமே யாருடைய உதிரம்? தாய் தமிழின் உதிரம். எல்லாம் நம்ம தமிழ் தாயினுடைய பிள்ளைகள் தான். அதை எதிரியா காட்டுறாரு. ஆனா சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கு என்ன தொடர்பு? கிடையவே கிடையாது. அந்த சமஸ்கிருதம் தமிழை என்ன செய்யுது? தொடர்ந்து மட்டம் தட்டிக்கிட்டே இருக்குது. சமஸ்கிருதம்னா சமஸ்கிருத மொழியா? இல்ல. சமஸ்கிருதத்தை நிறுவ முற்படுகின்ற ஆரிய சித்தாந்தவாதிகள் தமிழை நீஷ பாஷை என்றார்கள். தமிழை நீஷ பாஷை என்று சொன்ன சங்கராச்சாரியாரை எதிர்த்து இதுவரைக்கும் இந்த சீமான் பைத்தியக்காரன் ஒரு வார்த்தை பேசினது கிடையாது. ஏதாவது பேசியிருப்பானா? இல்ல, கிடையாது. ஆனா தமிழுக்கு தொண்டாற்றிய, தமிழில் எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்த பெரியாரை எதிர்த்து பேசிக்கிட்டே இருப்பான். அப்ப யாரை பாதுகாக்க முயற்சிக்கிறான்? ஆரியத்தை பாதுகாக்க முயற்சிக்கிறான். இன்னைக்கு அதை அடிச்சு நொறுக்கி இருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். ரைட். இதுல ரொம்ப முக்கியமான சில சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு பேச இருக்கிறேன் இன்னைக்கு இந்த வீடியோல. நீங்க தயவு செய்து வீடியோ முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போலாம். அதாவது நீங்க இந்த அரசு வந்ததுலேருந்து ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த அரசு மட்டும் இல்ல, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அதை செய்தார். என்ன செஞ்சாரு? அவர்தான் இந்தியாவில் முதன் முதலில் தமிழ் தான் முதல்ல செம்மொழி அங்கீகாரம் பெற்ற மொழி. தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரத்தை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தி தந்தவர் யாரு? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். ரைட். பூம்புகார், சிலப்பதிகாரம் சொன்ன நகரம். அந்த பூம்புகாரை எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் அந்த பூம்புகாரை இலக்கியத்தில் அது எப்படி இருந்துச்சோ அந்த நகரம் அதே மாதிரி உருவாக்கி கட்டி எழுப்புவார் கலைஞர். அதுக்கப்புறம் அந்த அதிமுக அதை அப்படியே நாசக்காட ஆக்கிடுவாங்க. அதெல்லாம் தமிழர்களுடைய தொன்மையை உலகுக்கு உணர்த்துவதற்காக அவர் செய்தார். தமிழர்களுடைய தொன்மையை உலகுக்கு ஓங்கி உரைப்பதற்காகத்தான் கன்னியாகுமரியில வானுயர வள்ளுவனுக்கு சிலை வைத்தார். இந்த அரசு வந்த பிறகு என்ன செஞ்சது? keezhadi அகழாய்வு முடிவுகள் தமிழர்களுடைய நாகரிகத்தை தொன்மையை உலகிற்கு உறக்க சொல்லுகிறது. எனவே கீழடியை மூடுங்க. யாரு? ஒன்றிய அரசு, பாஜக அரசு கீழடியை மூடிட்டாங்க.
இந்த அரசு வந்த பிறகு மாநிலத்தில் மாநில அரசுக்கான அதிகாரத்தை வைத்து மீண்டும் keezhadi அகழாய்வை தொடர்ந்ததோடு மட்டுமின்றி கீழடியில் ஒரு அருங்காட்சியகம் கட்டப்பட்டுச்சு. 3 வருஷத்துக்குள்ள இந்த ஆட்சி வந்து இப்ப 4 வருஷம் ஆச்சுங்க. மிக விரைவாக ஒரு அருங்காட்சியகத்தை கட்டி முடித்து திறந்து வைத்து தமிழர்களுடைய தொன்மையை உலக நாடுகளுக்கு முழுக்க உறக்கச் சொல்லிக் கொண்டிருக்கிறது இந்த அரசு. அப்ப keezhadi அருங்காட்சியகம் ஏற்கனவே திறந்தாச்சு. இன்னைக்கு முதலமைச்சர் கீழடியில் இன்னொரு திறந்தவெளி அருங்காட்சியகத்திற்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். கங்கை கொண்ட சோழபுர அருங்காட்சியகத்திற்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்டத்தில் நெல்லையில் பொருணையாற்று நதிக்கரையில் ஒரு பொருணை நதி நாகரிகத்தினுடைய பெருமையை உலகுக்கு உறக்க சொல்லக்கூடிய விதத்தில் அங்க ஒரு அருங்காட்சியகம் வர இருக்கிறது. அப்போ தொடர்ந்து தமிழர்களுடைய பெருமையை உலகிற்கு உறக்க சொல்லிக் கொண்டே இருக்கிறது இந்த அரசு. அதனுடைய ஒரு நீட்சியாக இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த முடிவு. இந்த முடிவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மயிலாடும்பாறையில் அகழாய்வில் கிடைத்த முடிவுகள். அங்கே கிடைத்த உருக்கப்பட்ட இரும்பினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள். அந்த பொருட்களை கரிம ஆய்வுக்கு உட்படுத்தி ஆய்வு செய்து பார்த்தா அந்த ஆய்வினுடைய முடிவுகள் நமக்கு என்ன கிடைக்குது? 5300 ஆண்டுகள் பழமையானவை. எது? இந்த இரும்பினால் ஆன இந்த பொருட்கள். அப்ப 5300 ஆண்டுகள் பழமையானது என்று சொன்னால் ஆரியர்களுக்கு முன்பாகவே நாம் என்ன அறிவோடு இருந்தோம்? இரும்பை உருக்கி பயன்படுத்தும் அறிவோடு இருந்தோம். இது நமக்கு ஒவ்வொருவருக்கும் பெருமை. தூத்துக்குடி மாவட்டம் சிவகளையில் ஒரு ஆய்வு வெளி வந்துச்சு. அதையும் நம்முடைய முதலமைச்சர் தான் உலக நாடுகளுக்கு சொன்னார். என்ன முடிவு? முதுமக்கள் தாலியில் புதைக்கப்பட்டிருந்த நெல் மணிகள், நெல்லு தவிடு இதெல்லாம் எடுத்து ஆய்வு முடிவுகளுக்கு அனுப்பப்பட்டுச்சு. அது இங்க பண்ணா கூட இவங்க டவுட் பண்ணுவாங்கன்னு சொல்லி சர்வதேச நாடுகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் அமெரிக்காவிற்கு அனுப்பி, நீங்க வந்து இது எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் பழமையான நெல் அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்னு ஆய்வுக்கு உட்படுத்தணும். கிட்டத்தட்ட 3150 ஆண்டுகள் பழமையானது. எது? அந்த நெல் மணி உமி 3100 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொன்னா நீங்க கொஞ்சம் ஒரு நிமிடம் கண்ணை மூடி கற்பனை பண்ணுங்க. 3000 ஆண்டுகள்லாம் எத்தனை தலைமுறைக்கு முன்னாடின்னு யோசிச்சுக்கோங்க. 3000 ஆண்டுகள், 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக உலகின் பல நாடுகளில் மனிதன் நிர்வாணமாக காட்டில் என்ன சொல்றது அப்படி சுத்திக்கிட்டு இருந்தான். பல நாடுகள்ல வேளாண்மைனா என்னன்னே தெரியாத ஆதிவாசியாக பழங்குடியாக மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் 3100 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு இனம் உழுது விதைத்து களை பறித்து நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டு முறையான ஒரு வேளாண் சமூகமாக வாழ்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ் சமூகம் என்ற பெருமையை உலகிற்கு உறக்கச் சொல்ல வேண்டியிருக்கிறது. இதெல்லாம் யார் சொல்றா? இன்னைக்கு இந்த அரசு வந்த பிறகு சொல்லுகிறது. மறந்துடாதீங்க. புள்ளிமான் கோம்பைன்னு மதுரை மாவட்டத்தில் ஒரு இடம், அங்க ஒரு கல்வெட்டு கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த கல்வெட்டுல அந்துவன் என்ற ஒரு பெயர் பொறிக்கப்படுகிறது. அந்த அந்துவன் ஒரு ஆடு மேய்க்கிற இளைஞன், அவன் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறான். அவனுடைய பெயர் அதுல பொறிக்கிறாங்க. அதுல என்ன சிறப்புனா, அசோகர் சந்திரகுப்த மௌரியருக்காக வைத்த கல்வெட்டுக்களை விட இது தொன்மையான கல்வெட்டுங்கிறான். இந்திய வரலாறே அசோகர் காலத்திலேருந்து தான் ஓப்பன் ஆகுதுங்கிறாங்க வரலாற்று ஆய்வாளர்கள். அதற்கு முன்பு இந்திய வரலாற்றை பற்றிய குறிப்புகளோ தரவுகளோ இல்லை என்று ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு சாதாரண அசோகர் பேரரசர் சக்கரவர்த்தி, ஒரு சக்கரவர்த்தி கல்வெட்டு வைத்தார் என்பதில் ஆச்சரியம் இல்லை. ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிற இளைஞனுக்கு மதுரை மாவட்டம் புள்ளிமான் கோம்பையில் ஒரு கல்வெட்டு இருந்தது என்று சொன்னால் அது அசோகரினுடைய காலத்திற்கு முந்தையது என்று சொன்னால் தமிழர்கள் எவ்வளவு தொன்மையானவர்கள் என்ற அந்த வரலாற்று ஆய்வை நம்ம என்ன செஞ்சோம், உலகிற்கு முன்வைத்தோம். எத்தனை ஆய்வுகள்! தேன்கனி கோட்டையில தங்க காசுகள் கிடைத்தன. ஒரு பெரும் புயல்ல ஒரு ஆலமரம் சாய்ந்த ஆலமரத்தின் வேர்பகுதியிலிருந்து பானைகள் கண்டெடுக்கப்படுகிறது, புதையல். அதுக்குள்ள பெயர் கோதை என்ற பெயர் பொறிக்கப்பட்ட எவ்வளவு பாருங்க. தங்கத்தை உருக்கி காயினாக்குனது மட்டுமல்ல, தங்கத்தை உருக்கி காசாக்கியது மட்டுமல்ல, அந்த காசுல கோதை என்று பெயர் பொறிக்கிற அளவுக்கு அறிவோடு இருந்தான் தமிழன். இது எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு? 2000 ஆண்டுகளுக்கு முன்பு. இப்ப தங்கத்தினுடைய வேல்யூ தெரிஞ்சவனா இருந்தான் தமிழன். நீங்க இது எல்லாமே என்னது? வரலாறு. இப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது, சார் எல்லாமே நீங்க இந்த தமிழன் தமிழன் ஒரு இடத்துல சொல்லிட்டே வரீங்க, ஒரு இடத்துல வருகின்ற பொழுது திராவிடர் என்று சொல்லுகிறீர்களே, ரெண்டுக்கும் முரண். அதைத்தானே சீமான் சுட்டி காட்டுகிறார். நீங்க ஒரு கேள்வி வருது. நான் இந்த சீமான் ஆதரவாளர்கள்லாம் இதை தான் தூக்கிட்டு வர்றாங்க. நீங்க ஒன்றும் இல்லை, இதே நம்முடைய இன்னைக்கு மயிலாடும்பாறை கண்டுபிடிப்பு இருக்கு இல்லையா, 5300 ஆண்டுகள் பழமையானது, தொன்மையானது, தமிழர் நாகரிகம்னு சொன்னீங்கன்னா ஆரியன் ரவி, RN Ravi ஆளுநர் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருமையாக கொண்டாடுவதற்கு அவர் தயாராக இருப்பார். அவரும் அது அது ஆமாமா நாங்களும் தான்ட்டு உள்ளுக்குள்ள வருவார். உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? ஆரியர்கள் ஒரு பக்கம் ஆரிய நாகரிகம் தான் தொன்மையான நாகரிகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், வேத நாகரிகம் தான் தொன்மையான நாகரிகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் தமிழர் நாகரிகம் தொன்மையானது என்று சொன்னால் ஓகே ஓகே நாங்களும் தமிழர்கள் தான், என்ன ஏன்னா நாங்கள் தமிழ் பேசுறோம்னு சொல்லிட்டு தங்களை இந்த நாகரிகத்திற்கும் சொந்தம் கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அப்ப ஆரியத்திடமிருந்து நம்மை வேறுபடுத்தி காட்டுவதற்கு நீங்க தமிழர் அப்படின்னு மட்டும் சொல்லுகின்ற பொழுது தமிழ் பேசுகின்ற ஒரே காரணத்தினால ஆரியர்களும் தங்களை தமிழர்களாக அடையாளம் காட்டக்கூடிய காரணத்தினால் அவர்களை விலக்கி காட்ட வேண்டிய தேவை இருக்கின்ற பொழுது இது தேசிய இன அடிப்படையில் எஸ், மொழியின் அடிப்படையில் நாம் தமிழர்கள், ஆனால் மரபினத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய சண்டை என்ற காரணத்தினால் மரபினத்தின் அடிப்படையில் நாம் திராவிடர்கள். அந்த அடிப்படையில் இது ஆரிய திராவிட போர்னு கொண்டு வந்து நிப்பாட்டுறோம்.
அப்ப திராவிட நாகரிகம்னு சொல்றோம். இதுதான் விஷயம். அதனால இதை சொல்றதுனாலேயே இதுல என்ன கெட்டு போச்சு? இப்ப இதை சொல்றதுனால ஆரியர்கள் பயப்படலாம், ஆரியர்கள் அச்சப்படலாம், ஆரியர்கள் துடி துடிக்கலாம். ஐயோ நம்மளை எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு நம்மளை விட்டு விட்டு இவர்கள் இப்படி சொல்லுகிறார்களேன்னு சீமானுக்கு ஏன் துடிக்குது? அப்ப சீமான் ஆரிய அடிமை. புரியுதா இப்போ உங்களுக்கு நான் சொல்றது? அதனாலதான் சீமான் ஆரிய அடிமைன்னு சொல்றோம் நம்ம. ஏன்னா ஆரியர்கள் எதை கண்டு அச்சப்படுகிறார்களோ அதன் மீது இவருக்கு கோபம் வருது. ஏன் கோபம் வரணும்? திராவிடம் என்று சொன்னால் தமிழர்களுக்கு என்ன பாதிப்பு, என்ன தீங்கு? அந்த திராவிடம் தானே இவ்வளவுத்தையும் கொண்டு வந்துச்சு. இப்ப நான் அடுக்கணும் இவ்வளவு வரலாற்று சிறப்புகளையும் திராவிடம் தான் நாட்டுக்கு கொடுத்துச்சு, திராவிட இயக்கம் தான் நாட்டுக்கு கொடுத்துச்சு. மறுக்க முடியுமா? அப்ப இது வந்து ஆரியத்தை காப்பாற்றக்கூடிய முயற்சி, ரைட். இப்ப இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏன் இந்த கோபம் வருதுன்னா, ஒன்றிய அரசு வேதகால மரபு வேதகால நாகரிகம் தான் தொன்மையானது என்பதை நிறுவுவதற்காகவே ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. அந்த குழுவுக்கு ஏகப்பட்ட செலவு செய்யறாங்க. வேதகால நாகரிகம் தொன்மையான நாகரிகம் என்பதை நிறுவுவதற்கு பல்லாயிரம் கோடி ரூபாயை யார் செலவிடுகிறார்? ஒன்றிய பாஜக அரசு செலவிடுகிறது. சமஸ்கிருத வளர்ச்சிக்கு ஏராளமான கோடிக்கணக்கான ரூபாயை ஒதுக்கீடு செய்கிறது. ஆனால் தமிழுக்கு போதிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதில்லை. தமிழர் நிலம் சார்ந்த ஆய்வுகளுக்கு எந்த பெரிய ஆதரவையும் ஒன்றிய அரசு தருவதில்லை. அப்போ அவங்க மீண்டும் மீண்டும் தங்களுடைய ஆரிய நாகரிகத்தை தொன்மையானது என்று நிறுவ முற்படுகின்ற பொழுது நாம் அதை உடைத்து நம்முடைய திராவிட நாகரிகம் தொன்மையானது என்று மீண்டும் மீண்டும் நிறுவிக்கொண்டே இருக்கிறோம். இந்த அரசு அதை செஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த அரசினுடைய இந்த செயல்பாடுகளை முடக்குவதற்காகத்தான் சீமான் மாதிரியான கைக்கூலிகளை ஆரியம் இன்றைக்கு ஏவி விட்டிருக்கிறது என்ற புரிதலோடு இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள். தமிழர்களுடைய வரலாற்றில் மற்றும் ஒரு பெரிய மைல் கல் அப்படின்னு இதை சொல்லலாம். தொன்மையான நாகரிகத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம். நம்முடைய மொழி தொன்மையானது, நம்முடைய மரபு தொன்மையானது. இவற்றை பாதுகாப்பதற்காகத்தான் பெரியார் தொடங்கி அத்தனை பேரும் எல்லாரும், எஸ், ப. ஜீவானந்தம், பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, கக்கன், இல்லையா அயோத்திதாச பண்டிதர், எல்லா தலைவர்களும் எல்லா பேரையும் நீங்க ஃபீல் பண்ணீங்க. எல்லாரும் இதை காப்பதற்கு போராடினார்கள். அதில் திராவிட இயக்கத்தினுடைய பங்கும் பெரும் பங்கு, பெரியாரின் பங்கும் பெரும் பங்கு, அண்ணாவின் பங்கு பெரும் பங்கு, முத்தமிழர் டாக்டர் கலைஞரின் பங்கு பெரும் பங்கு. இந்த பெரும் பங்காற்றியவர்களை நிராகரிக்க வேண்டும் என்று சீமான் உள்ளிட்டவர்கள் ஒரு சதி வேலையை செய்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான அரசுதான் ஓங்கி உலகிற்கு சொல்லி இருக்கிறது தமிழர் நாகரிகம் தொன்மையான நாகரிகம் என்பதை. தமிழ்நாடு அரசுக்கு, மாண்புமிகு முதலமைச்சருக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துகள், பாராட்டுக்கள். அந்த குழுவினருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இன்னும் இன்னும் பல பல ஆய்வு முடிவுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது, வெளியில் வரும். அவ்வாறு வெளியில் வருகின்ற பொழுது நம் நாகரிகம் ஆரிய நாகரிகத்தை விட தொன்மையான நாகரிகம் என்பதை மீண்டும் மீண்டும் நாம் உறக்கச் சொல்லுவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.